கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சேதமடைந்த 30,000 கிலோவிற்கும் அதிகமான மரக்கறிகள் பெரும் ஏமாற்றத்தில் விவசாயிகள். இன்று முதல் கிடைக்கவுள்ள பணம் கிடைத்துள்ள அமைச்சரவை அங்கீகாரம். லங்கா சதோச நிறுவனம் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. நாட்டில் இன்றும் இடியுடன் மழை, பலத்த காற்று தொடர்பில் எச்சரிக்கை. இலங்கைக்கு கிடைத்துள்ள 9 பில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதி வருமானம். இலங்கை வர 35 நாட்டினருக்கு இலவச விசா. இலங்கையில் முச்சக்கர வண்டி ஓட்டுநர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல் தொடர்வென விரிவான செய்திகள். தம்புத்தேகம பொருளாதார மத்திய நிலையத்திற்கு விவசாயிகள் கொண்டு வந்த 30,000 கிலோவிற்கும் அதிகமான மரக்கறிகள் மழையினால் கெட்டுப்போய் வீடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தம்புத்தேகம பொருளாதார மத்திய நிலையத்தின் தலைவர் சுனில் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். தம்புத்தேகம பொருளாதார மத்திய நிலையத்திற்கு விவசாயிகள் கொண்டு வரும் மரக்கறிகளை பாதுகாக்க கூரை இல்லாததே இதற்கு காரணம் என சுனில் செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மகாவலி எச் பிராந்தியத்தில் இருந்து நொச்சியாகம, ராஜாங்கனை, விளச்சிய, மெதவாச்சி போன்ற பிரதேசங்களில் இருந்து பெருமளவிலான விவசாயிகள் தம்புத்தேகம பொருளாதார மத்திய நிலையத்திற்கு மரக்கறிகளை கொண்டு வந்தனர். அந்த மரக்கறிகளை பாதுகாத்து வைக்க கூரை இல்லாத காரணத்தினால் வியாபாரிகள் மரக்கறிகளை வாங்குவதை தவிர்த்துள்ளனர். இதன்போது காலையில் இருந்து பெய்த மழையில் மரக்கறிகள் சேதமடைந்துள்ளதுடன் நுகர்வோர் மரக்கறிகளை வாங்குவதனை தவிர்த்துள்ளனர். இதன் காரணமாக விவசாயிகளுக்கு பல லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த சில காலமாக மேற்கூரை அமைத்து தருமாறு அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தும் செய்து தரவில்லை எனவும், எனவே இவ்விடயம் தொடர்பில் பொறுப்பானவர்கள் கவனம் செலுத்துமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர். எரிபொருள் மற்றும் உரத்திற்கு மானியம் வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த சலுகைகள் இன்று முதல் நடைமுறையாகும் வகையில் வழங்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடற்றொழிலாளர்களுக்கு டீசல் மற்றும் எண்ணெய் லீட்டருக்கு 25 ரூபாய் மானியம் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அத்துடன் தேயிலை உற்பத்தியாளர்களுக்கு 4000 ரூபாய் உர மானியம் வழங்கவும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதேவேளை சேதமடைந்த பயிர்களுக்கான நட்ட ஈடாக ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபாவை வழங்குவதற்கு அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்திற்கு ஜனாதிபதி இணக்கம் தெரிவித்துள்ளதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் வறட்சி, வெள்ளம் மற்றும் வன விலங்குகளால் ஏற்படும் சேதங்களுக்கு இழப்பீடு வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
லங்கா சதோச நிறுவனம் 2024ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் 93 மில்லியன் நிகர லாபத்தை ஈட்டியுள்ளதாக அறிவித்துள்ளது. லங்கா சதோச நிறுவனத்தின் நிதி நிலைமைகளின் வெளிப்படைத்தன்மை குறித்து மக்களுக்கு தெரிவிக்க அனைத்து தகவல் இணையதளமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2005ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட சதோச நிறுவனம் 2024ஆம் ஆண்டின் முதல் 2 காலாண்டுகளில் 26,774 மில்லியன் நிகர வருமானத்தை ஈட்டியுள்ளது. இது 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 4% அல்லது 837 மில்லியன் வருமான வளர்ச்சியாகும். மேலும் 2024ஆம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டின் முடிவில் நிறுவனம் 93 மில்லியன் நிகர லாபத்தை ஈட்டியுள்ளது. அதே நேரத்தில் கடந்த ஆண்டு இந்த காலகட்டத்தில் 333 மில்லியன் இழப்புகள் பதிவாகியுள்ளன. அதாவது 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் நட்டம் 108% குறைவடைந்துள்ளது. 2024 ஜனவரியில் இருந்து ஊழியர்களின் சம்பளம் மாதாந்தம் 10,000 ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட போதிலும் அரச திரைசேரியில் இருந்து எந்தவிதமான நிதி ஒதுக்கீடும் இல்லாத நிலையிலும் முதல் 6 மாதங்களில் 93 மில்லியன் லாபத்தை ஈட்டியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரேலிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அந்த வகையில் கிழக்கு மற்றும் உவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கு இந்த வருடத்தின் கடந்த 6 மாதங்களில் 9 பில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதி வருமானம் கிடைத்துள்ளதாக முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த 6 மாதங்களில் இலங்கை சுமார் 800 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான முதலீடுகளுக்கான உடன்படிக்கைகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பதாகவும் ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2 வருட முன்னேற்றமும் எதிர்காலமும் என்ற தலைப்பில் ஜனாதிபதி ஊடக மையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த ராஜாங்க அமைச்சர், இலங்கை முதலீட்டு சபை 15 முதலீட்டு வலயங்களுக்கான வசதிகளை வழங்குவதுடன் அந்த முதலீட்டு வலயங்களில் தற்போது 1575 நிறுவனங்கள் செயற்பாட்டு பணிகளை முன்னெடுத்து வருகின்றன. இதில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பணிபுரிகின்றனர். தற்போதைய அரசாங்கத்தின் புதிய முதலீட்டு திட்டத்தின் கீழ் 7 புதிய முதலீட்டு வலயங்களை நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளது.
மாங்குளம், பரந்தன், காங்கேசன்துறை, திருகோணமலை, இரணைவில, ஹம்பாந்தோட்டை, பிங்கிரியா ஆகிய பிரதேசங்களை சுற்றி இந்த புதிய முதலீட்டு வலயங்களை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள முதலீட்டு ஒப்பந்தங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. கடந்த 6 மாதங்களில் முதலீட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி ஏற்கனவே 800 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைத்துள்ளது. அதன்போது 35 முதலீட்டு திட்டங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்து ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. காங்கேசன்துறை முதலீட்டு வலயத்தை கனேடிய இலங்கை முதலீட்டு வலயமாக மேம்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோன்று பொருளாதார பரிமாற்ற சட்டத்தில் திருத்தம் செய்ய 3 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையின் ஏற்றுமதியை ஊக்குவிப்பதற்கான 27 திட்டங்கள் தற்போதும் செயற்படுத்தப்பட்டுள்ளன. ஒன் வில்லேஜ் ஒன் ப்ரொடக்ட் எனும் திட்டத்தையும் நாடளாவிய ரீதியில் 14,000 கிராம சேவகர் பிரிவுகளில் செயற்படுத்த எதிர்பார்க்கிறோம். இவ்வருடத்தின் முதல் 6 மாதங்களில் ஏற்றுமதி வருமானத்தை 9 பில்லியன்களாக அதிகரிக்க எதிர்பார்க்கிறோம். மேலும் துறைமுக நகரத்தில் 118 காணி பிரிவுகளில் 46 பிரிவுகள் சீன முகவர் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. அவற்றில் 6 காணி பிரிவுகள் மட்டும் இலங்கைக்கு கிடைத்துள்ளன. துறைமுக நகர வேலை திட்டத்தை ஆரம்பிக்க தற்போது 21 நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் இன்னும் பல முதலீடுகளை கொண்டு வர எதிர்பார்க்கிறோம். அதே போல பெல்வத்த சீனி நிறுவனத்தை அபிவிருத்தி செய்யவும் எதிர்பார்க்கிறோம். இவ்வாறான அனைத்து முதலீடுகள் வாயிலாகவும் இலங்கையின் பொருளாதாரத்தை மேலும் பலப்படுத்த முடியும் என ராஜாங்க அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். 35 நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகளுக்கு இலவச விசாவுடன் இலங்கைக்கு வருவதற்கான அனுமதியை அமைச்சரவை வழங்கியுள்ளது. England, America, Canada, Germany, Australia, Saudi Arabia, China, India, Russia, தென்கொரியா, ஜப்பான் உள்ளிட்ட 35 நாடுகள் இதில் அடங்குகின்றன. 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 6 மாதங்களுக்கு இலங்கைக்கு இலவச விசாவில் வருவதற்காக மேல் உள்ள நாட்டினருக்கு அனுமதி வழங்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. முச்சக்கர வண்டிகளை வாடகைக்கு எடுக்கும் பயணிகள், குறிப்பாக நிகழ்நிலை செயலிகள் மூலம் தங்கள் சேவைகளை பயன்படுத்துபவர்கள் பணம் செலுத்தாமல் விடுவது அதிகரித்து வருவதாக சாரதிகள் முறைப்பாடு அளித்துள்ளனர். குறிப்பாக வாடிக்கையாளர்கள் வாடகைக்கு முன்பதிவு செய்து பணம் செலுத்தாமல் இருப்பதில் பாரிய அதிகரிப்பு காணப்படுவதாக அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர தெரிவித்துள்ளார். மேலும் சிலர் மகிழ்ச்சியில் சவாரி செய்து முச்சக்கர வண்டியை வாடகைக்கு எடுக்க விரும்புவதாகவும் பின்னர் பணம் செலுத்துவதில்லை எனவும் கூறியுள்ளார். அந்த வகையில் சராசரியாக ஒரு முச்சக்கர வண்டி ஓட்டுநர் வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை இந்த நிலையை எதிர்கொள்கிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக முச்சக்கர வண்டி சாரதிகள் பணம் செலுத்தாத ஒவ்வொரு வாடிக்கையாளரை பற்றியும் காவல் நிலையத்தில் பதிவு செய்வதற்கு மணிக்கணக்கில் செலவழிக்க தயாராக இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் முச்சக்கர வண்டி சாரதிகளின் தனிப்பட்ட உடைமைகள் மற்றும் சாரதி இல்லாத போது முச்சக்கர வண்டியின் மின்கலங்கள் போன்ற உதிரி பாகங்கள் திருடப்படுதல், அத்துடன் நிறுத்தப்படும் முச்சக்கர வண்டிகள் திருடப்படுகின்றமை போன்ற சம்பவங்களும் அதிகரித்து வருவதாக லலித் தர்மசேகர மேலும் தெரிவித்துள்ளார். சேதமடைந்த 30,000 கிலோவிற்கும் அதிகமான மரக்கறிகள் பெரும் ஏமாற்றத்தில் விவசாயிகள். இன்று முதல் கிடைக்கவுள்ள பணம் கிடைத்துள்ள அமைச்சரவை அங்கீகாரம். லங்கா சதோச நிறுவனம் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. நாட்டில் இன்றும் இடியுடன் மழை, பலத்த காற்று தொடர்பில் எச்சரிக்கை. இலங்கைக்கு கிடைத்துள்ள 9 பில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதி வருமானம். இலங்கை வர 35 நாட்டினருக்கு இலவச விசா. இலங்கையில் முச்சக்கர வண்டி ஓட்டுநர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.